கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையில் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாள் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை காலவேளை. இந்த காலவேளையில் மனிதர்களாயிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் நாம் விரும்புகிற ஒரு காரியம் உண்டு, சுத்தமாக இருக்க வேண்டும். உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுத்தம் சோறு போடுன்னு சொல்லுவாங்க. கூழானாலும் குளித்து குடி என்று சொல்லி பழமொழி சொல்லுவார்கள். அப்படியானால் சுத்தத்தை நாம் விரும்புகிறோம், நல்லது, நாம் சுத்தமாக தான் இருக்க வேண்டும். இதே போல தான் நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவனும் நாம் சுத்தமாக இருப்பதையே அவர் விரும்புகிறார். வேத புத்தகத்தில் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். அவனுடைய கேள்வி பாருங்க, நான் சுத்தமாயிருப்பது உமக்கு சித்தமானால். அப்படியானால் அவனுக்குள்ளே ஒரு தெளிவு வந்துவிட்டது, நான் அசுத்தமாயிருக்கிறேன். அசுத்தம் என்பது பல விதங்களில் இருக்கிறது. இப்பொழுது அவன் சொல்லுகிற அசுத்தம் என்ன? குஷ்டரோகி என்கிற அசுத்தம் அவன் வாழ்க்கையில் இருக்கிறது. என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம வாழ்க்கையில் நம்ம சுத்தமாக இருக்கணும்னு விரும்பினா முதல்ல ஒத்துக்கொள்ள வேண்டிய காரியம், நான் அசுத்தமாக இருக்கிறேன் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ஒத்துக்கொள்ளாத பட்சத்தில் நம்ம சுத்தமாக இருக்க முடியாது. ஸ்தோத்திரம். நம்மிடத்தில் இருக்கிற அசுத்தத்தை ஒருவர் சுட்டி காண்பித்து, இந்த அசுத்தத்தை நீக்குங்கள், அப்பொழுது நீங்கள் சுத்தமாவீர்கள் என்றால் ஆம் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொண்டால் சுத்தமாகி விடலாம். பாருங்க, இயேசு கிறிஸ்துவனிடத்தில் ஒரு வாலிபன் வந்து கேட்டான், நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்வதற்கு என்ன செய்யணும்னு சொல்லி. இப்போ அவன்கிட்ட என்ன அசுத்தம் இருக்குதோ அதை இயேசு சொல்லணும், அல்லது குறை இருக்கிற சொல்லணும். அதை அவன் சரி பண்ணிட்டா நித்திய ஜீவனுக்கு போயிடலாம். இயேசு அழகாக சொன்னார், உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, உனக்குள்ளதை விற்று தரித்திரருக்கு கொடுன்னு சொன்னார். அவனால் அது முடியலை. அந்த அசுத்தத்தை அவனை விட்டு நீக்குவதற்கு அவனால் என்ன செய்யலை, முடியலை. என்ன அசுத்தம்? மற்றவங்களுக்கு கொடுக்கிறத முடியாத அசுத்தம் அவன்கிட்ட இருந்துச்சு. அதனால் அவன் நித்திய ஜீவனை இழந்து போயிட்டான், சுத்தம் இல்லாமல் போய்விட்டான். இந்த காலவேளையிலேயும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அசுத்தங்களை நீக்கி சுத்தமாக இருப்பது தேவனுடைய சித்தம். ஆகவே அசுத்தங்களை நீக்குங்கள், தேவன் உங்களை சுத்தமாக்க விரும்புகிறார். சுத்தமாயிருங்கள், அப்பொழுது உங்களுக்கு எல்லாம் சுத்தமாக இருக்கும். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தையினால் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.